வணக்கம், இது ஸ்டோரிஸ் வித் செல்வி. உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் மூன்று தொடக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் மூன்று. பொய். கண்ணிமைக்கும் வினாடி மௌனத்தில் ஆழ்ந்த அந்த அரங்கம் அடுத்த நொடி பயத்தில் ஆர்ப்பரித்தது. பொங்கி எழும் அலை போல ஓயாது எழும்பிய அந்த ஆரவாரம் மேலும் மேலும் அதிகரித்துக் கொண்டிருந்ததே ஒழிய குறைந்த பாடாய் தெரியவில்லை. அரங்கத்தை தவிர்த்து அந்த மேடையில் இருந்த அனைவரின் முகமும் வெவ்வேறு உணர்ச்சிகளை காட்டிக் கொண்டிருந்தன. தேவர்களின் தலைவனான தேவேந்திரனின் முகத்தில் வியப்பு, நம்பிக்கையின்மை மற்றும் ஒருவித இயலாமை அப்பட்டமாய் தெரிந்தது. மற்ற தலைவர்களின் முகங்களோ இனி என்ன செய்வது என்று அறியாமல் பாதுகாப்பை வேண்டி அவர்களின் தலைவர்களை நோக்கின. அவர்கள் அனைவரின் முகத்திலும் பொதுவாய் ஒளிர்விட்டது பயம்தான். வெறும் பயமல்ல, குலை நடுங்க வைக்கும் பயம். தேவேந்திரனின் பார்வை உடனடியாக தேவசேனையின் சேனாதிபதியான சுக்கிரனின் மேல் விழுந்தது. சுக்கிரனோ அங்கம் துடிதுடிக்க கண்களில் கோபத்தீ கனன்றிட உக்கிரத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தார். ஆனால் என்ன ஒரு விந்தை! எந்தவித கலக்கமோ குழப்பமோ ஏன் பயமோ இன்றி அந்த மேடையில் இருந்த ஒரே ஒரு நபர் வியன் மட்டும்தான். அவனின் சாந்தமான கண்கள் நெருப்புக்கோலாய் அனைத்து திசைகளிலும் பறந்து கொண்டிருந்த உகந்திகாவை விட்டு ஒரு வினாடி கூட பிரியவில்லை. சுக்கிரனின் ஒரு கண்ணசைவில் சரமாரியாக நீர்க்கணைகள் அந்த தீப்பந்தத்தை நோக்கி பாய்ந்தன. அது மட்டுமா, முட்களால் ஆன கட்டாரிகள், ஆழகால விஷத்தில் தோய்த்த ஈட்டிகள் என்று நாலாபுறமிருந்தும் அந்த தீப்பந்தின் மேல் சரமாரியாக பாய்ந்தன. இத்தனை தாக்குதல்களையும் உகந்திகா ஒரே ஆளாய் நின்று சமாளித்தாள் என்றுதான் கூற வேண்டும். பல தாக்குதல்களை அவள் தவிர்த்த போதும் சில ஆயுதங்கள் அவள் மேல் பாயத்தான் செய்தன. ஆனால் பாய்ந்த எதுவும் அவளை பாதித்தது போலவே தெரியவில்லை. எந்த அயர்வோ தடுமாற்றமோ இல்லாமல் அவர்களின் தாக்குதலை வெகு சாமர்த்தியமாக அவள் சமாளித்தாள். ஆம், முதல் சில மணித்துளிகள் அவள் சண்டையிட்டாள் என்பதை விட அவர்களின் சண்டையை சமாளித்தாள் எனலாம். இரையாகப் போகும் பிராணியை விளையாட விட்டு அதன் பின் அதை ஒரே அடியில் நிலைகுலைய வைப்பது போலத்தான் இருந்தது அவளது போர் முறையும். அவள் காட்டிய அந்த விளையாட்டில் அவர்களின் ஆயுதங்களினாலேயே அங்கிருந்த பாதி ஜனத்தொகை மாய்ந்து போய்விட்டன. மற்றொரு பாதி தங்கள் உயிரை காத்துக்கொள்வதற்காக தப்பி ஓட முயன்றன. இப்படியாக பல மணி நேர போர் நீடிக்க எந்தவித சேதமும் இன்றி அவள் தீயாய் நிற்க தேவர்களின் ஆயுதங்கள் அனைத்தும் சூரியன் கண்ட பனித்துளி போல கரைந்து போயின. தாக்குதலின் பலவீனத்தை உணர்ந்த சுக்கிரன் ஒற்றைக்கு ஒற்றையாய் களத்தில் இறங்க முற்பட்டார். ஒரு தாவலில் பறந்து சென்று அந்த நெருப்புக் கோலத்திற்கு நேராய் நின்றார் தேவசேனாதிபதி சுக்கிரன். இத்தோடு நிறுத்திவிடு, இல்லையேல் உன் உயிர் கூட உனக்கு மிஞ்சாது. விண்ணை நடுநடுங்க வைக்கும் குரலில் கர்ஜித்த அவரது வார்த்தைகளைக் கேட்ட அந்த தீக்கோளம் மெல்ல மெல்ல வடிந்து மனித உருவிற்கு மாறியது. அவள் மேலிருந்த நெருப்பு உருகி வழிந்தோடி கண்கள் கூசும் ஒரு பொன்னிற சிலையாகவே அவளை பார்த்திருந்தது. அந்த அரங்கத்தையே திக்கு முக்காட செய்யும் தேஜஸோடு அவரின் கண்முன்னே நின்ற தன் ஒரே மகளைக் கண்ட சுக்கிரனின் மனம் ஒரு கணம் விக்கித்து நின்றது. இவள் மட்டும் ஒரு சாதாரண பெண் பிள்ளையாக பிறந்திருந்தால் தலையை சிலுப்பி தன் மனதில் தோன்றிய எண்ணத்தை மறுகணமே அது வந்த சுவடே தெரியாமல் துடைத்தெறிந்தார். அவளின் தந்தை மீதிருந்த பார்வையை அகற்றாமலேயே அவரை கழுகு போல ஒரு வட்டம் அடித்து அவர் முன்னே வந்து நின்றாள். என்ன சேனாதிபதி அவர்களே, காயம் எப்படி இருக்கிறது? திடீரென்று அவளது கையில் முளைத்த ஈட்டி போன்ற ஆயுதத்தால் அவரின் கவசத்தின் மேல் குத்தினாள் அவள். உகந்திகாவின் தோரணையிலும் பேச்சிலும் சுக்கிரனின் முகம் கோபத்தில் இருண்டது. உனக்கு நான் கடைசி சந்தர்ப்பம் தருகிறேன். என் மகள் என்ற முறையில் இது நான் உனக்கு கொடுக்கும் இறுதி வாய்ப்பு. கடித்த பற்களுக்கிடையே அவர் முழங்க அவரது வார்த்தைகள் அவளது வெறித்தனமான சிரிப்பில் பட்டென்று நின்றது. கண்கள் இடுங்க அவளை பார்த்து கொண்டிருந்த சுக்கிரனின் எதையும் தாங்கும் இதயம் கூட ஒரு வினாடி பீதியில் நின்று பின் துடித்தது. அசிரத்தையாய் சிரித்து முடித்துவிட்டு, மகளா? நானா? உங்களுக்கா? என்ன ஒரு விந்தை! சொல்லி முடித்தவளின் முகம் எக்குச்சிலை போல இறுகியது. இந்த வார்த்தைகள் கூட கோர்வையாய் ஒரே வாக்கியத்தில் வருவது பொருந்தவில்லையே. அதுவும் குறிப்பாக உங்களிடமிருந்து வருவது சுத்தமாய் பொருந்தவே இல்லை. கைமுஷ்டி இறுக கண்கள் தீப்பிழம்பாய் எரிய, உங்கள் வார்த்தைகளை கேட்கும் போது கோபம்தான் வருகிறது. உங்களுக்கு நான் இறுதி வாய்ப்பு தருகிறேன். இந்த பொய் நாடகத்தை விட்டுவிட்டு என்னிடம் சரணடைந்து விடுங்கள். உயிர் பிச்சை இடுகிறேன் என்று கூறிக்கொண்டிருந்தவளின் கரம் எப்பொழுது சுக்கிரனின் கழுத்துக்கு சென்றது என்று யாருக்கும் தெரியாது. ஒரு கரத்தால் அவரின் தொண்டைக்குழியை அழுந்த பற்றி வெகு மெதுவாக அவளின் கட்டை விரலை கழுத்தில் அழுத்த மின்னல் பாய்ந்தது போல சுக்கிரனின் கை துடிதுடித்து தளர்ந்தது. கையிலிருந்த ஆயுதம் பட்டென்று தரையில் விழ உகந்திகாவின் கண்கள் ஒரு குரூர மகிழ்ச்சியில் திளைக்க, நான் பொய் சொன்னேன். உயிர் பிச்சை உங்களுக்கு கொடுப்பதா? நான் என்ன முட்டாளா? கிழவா, உன் ஆசை தீரும் வரை என்னுடன் சண்டையிடு என்று கூறிவிட்டு ஆகாயத்தின் மறுபக்கம் சுக்கிரனை தூக்கி வீசினாள் உகந்திகா. கண்ணுக்கு எட்டாத தூரம் வரை விண்ணில் பறந்து சென்ற சுக்கிரனின் உடல் வியன் அமர்ந்திருந்த அரியணையின் காலடியில் வந்து பொத்தென்று விழுந்தது. கண்ணிமைக்கும் நொடிக்குள் புயல் காற்று போல அந்த அரங்கத்தின் நடுவில் எந்த இடத்தில் அவளின் சக்தியை வியனுக்கு மாற்றுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததோ அதே இடத்தில் வந்து நின்றாள் உகந்திகா. அவளின் பார்வை முதல் முதலாய் அந்த கூட்டத்தின் மேல் பாய்ந்தது. அவளுக்கு தண்டனை கொடுக்க துடித்த அந்த கூட்டம் தீயிலிட்ட எறும்பு போல அந்த இடத்தை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்தது. அவளின் பார்வை அடுத்ததாக அதிர்ச்சியில் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து சிலையாய் நின்றிருந்த பல லோகங்களின் தலைவர்கள் மேல் விழுந்தது. கடைசியாக அவளது பார்வை வந்து நின்ற இடம் அந்த மேடையின் நட்ட நடுவில் ஆஜானுபாகுவான அரியணையில் அமர்ந்திருந்த வியனின் மேல். நிதானமான அடிகளுடன் அரியணையை நோக்கி நடந்தாள் உகந்திகா. அரியணையில் அமர்ந்திருந்த வியனிடமிருந்து எந்த அசைவும் இல்லை. அவனின் கண்கள் அவளை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தன. அவள் அருகில் வர வர அதுவரை பாறை போல இருந்த அவனது கண்கள் மிருதுவாகி உதட்டில் கனிவான ஒரு புன்னகை மலர்ந்தது. அந்த புன்னகைக்கு மறுமொழி ஏதும் கூறாமல் ஒற்றை கரத்தால் அவனது மேற்சட்டையை பிடித்து வீசி எறிந்தாள் அவள். அவளின் தாக்குதலை தடுக்கும் எண்ணமும் இன்றி அரங்கத்தின் மறுபக்கத்தில் போய் விழுந்தான் வியன்.
விழுந்தவனை திரும்பி பார்க்கும் எண்ணம் ஏதுமின்றி அந்த அரியணைக்கே உரியவள் போல அதில் அமர்ந்தாள் உகந்திகா. அரியணையின் காலடியில் சற்று சுதாரித்து எழ முயன்ற சுக்கிரனின் முகத்தின் மேல் அவளின் ஒற்றைக்கால் அழுத்தமாய் பதிய தன் கட்டை விரலால் அவரின் புருவ மத்தியில் ஓங்கி அழுத்தினாள். நிமிடத்தில் தீயில் விழுந்த புழு போல அவரின் தேகம் துடித்து துடித்து மீண்டும் மண்ணில் சாய்ந்தது. குற்றுயிரும் குலையுயிருமாக கிடந்த அவளின் தந்தையை பார்க்க பார்க்க அவளது கண்களில் ஒரு குரூர திருப்தி பரவியது. சுக்கிரனை பார்த்தபடியே உகந்திகா ஒரு சொடுக்கு இட அரங்கத்தின் மத்தியில் கிடந்த வியன் கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்க அந்தரத்தில் மிதந்தபடி அவளின் முன்னே வந்து நிறுத்தப்பட்டான். அவளை எதிர்த்து ஒரு சிறு குரல் கூட எழும்பவில்லை. எப்படி எழும்பும்? ஈரேழு உலகத்திலும் அவளை வெல்லுவதற்கு ஆள் இல்லாத போது அவளை எதிர்க்கும் துணிவு யாருக்கு வரும்? அவள் அவர்களிடம் பிடிபட்டது கூட அவளின் கணநேர உணர்ச்சி கொந்தளிப்பாலும் தேவர்களின் சதியாலும் தானே ஒழிய நியாயமான போரில் அவளை வெல்வது என்பது ஏது? ஆனால் இன்று அங்கிருந்த உகந்திகாவிடம் கனன்று கொண்டிருந்த கோபத்தீயை தவிர வேறு எந்த உணர்வுகளும் இல்லை. அவள் பார்வையில் செயலில் தெரித்தது அனைத்துமே ஆவேசமும் ஆக்ரோஷமும் தான். உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுத்த உகந்திகா என்றோ இறந்துவிட்டாள். இன்று இருக்கும் உகந்திகாவிற்கு உணர்ச்சிகள் கிடையாது, உற்ற சுற்றம் கிடையாது, கருணை கிடையாது. இன்னொரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற நியாயம் தெரியாது. அவளுக்கு தெரிந்தது அனைத்தும் கோபம் ஒன்று மட்டும்தான். தலைவரை ஏறிவிட்ட கொலைவெறி மட்டும்தான். பழைய உகந்திகாவிடம் சுக்கிரன் என்ன தவறு செய்திருந்தாலும் தன் தந்தை என்ற எண்ணம் மனதின் ஒரு மூலையில் இருந்து கொண்டேதான் இருந்தது. ஆனால் இந்த உகந்திகாவிற்கு அரை உயிராய் கிடந்த அவள் தந்தையை காண காண ஒருவித குரூர வெறியும் திருப்தியும் தோன்றியதே தவிர இம்மி கூட பரிவோ கருணையோ தோன்றவில்லை. அவரின் நிலை கண்டு அவளின் இதழில் புன்னகைதான் விளைந்தது. ஆனால் சுக்கிரனை உடனடியாக கொல்வதல்ல அவளது உத்தேசம். கொஞ்சம் கொஞ்சமா இதோ உயிர் வந்துவிட்டது, வாழ்ந்து விடுவோம் என்ற நம்பிக்கை வரும் அதே வேளையில் மீண்டும் மரண வழி கொடுக்க வேண்டும். வாழும் எண்ணமும் இதற்கு இறந்தே போகலாம் என்றும் எண்ணமும் மாறி மாறி அவரை பந்தாட வேண்டும். கடைசியில் இதற்கு மேல் ஒன்றுமில்லை என்ற நிலையில் வெறும் உடல் மட்டும்தான் இருக்கும் பட்சத்தில்தான் அவரை கொல்ல வேண்டும் என்பதுதான் அவளது எண்ணம். உகந்திகாவின் அருவருத்த பார்வை சுக்கிரனிடமிருந்து வியனின் மேல் விழுந்தது. இவன்தான் உங்கள் மன்னனா? குறிப்பாக யாரே என்று இல்லாமல் ஆங்காரமாய் கேட்டாள் உகந்திகா. உகந்திகாவின் குரல் கேட்டவுடன் குழுமியிருந்த கூட்டம் பட்டென்று தரையில் விழ மண்டியிட்டு கூச்சலிட்டனர். இல்லை இல்லை, நீங்கள் மட்டும்தான் எங்கள் அரசி. அவர்களின் பதிலில் ஏளனமாய் புருவங்கள் வளைய கடகடவென்று சிரித்தபடி வியனின் மேல் மீண்டும் பார்வையை பதித்தாள். பார்த்தாயா, உன் விசுவாசமான மக்களை பார்த்தாயா? இவர்களை காப்பாற்றத்தானே நீயும் உன் சேனாதிபதியும் போராடியது. அந்த போராட்டத்திற்கு இவர்களுக்கு அருகதை இருக்கிறதா? உகந்திகாவின் கேள்விக்கு வியன் பதிலேதும் தரவில்லை. வியனின் மௌனம் மேலும் அவளுள் கோபத்தை தூண்டிய போதும் தலை சரித்து கண்களில் ஏளனம் மிக, சரி போனால் போகட்டும், நம் இல்லை இல்லை, உன்னுடனான என் உறவிற்காக உனக்கு இன்னொரு வாய்ப்பு தருகிறேன் ஆழமாய் அவனை நோக்கினாள். அதற்கும் அவனிடமிருந்து எந்த பதிலும் வராமல் போக வைத்த கண் வாங்காமல் அவளையே பார்த்து கொண்டிருந்த அவனைக் கண்ட அவளின் முகம் இறுகியது. அவனின் பார்வையை அலட்சியம் செய்துவிட்டு அவளே தொடர்ந்தாள். நான் கேட்கும் கேள்விக்கு சரியான பதிலை கூறிவிட்டால் உனக்கு உயிர் பிச்சை போடுகிறேன், என்ன சரியா?
அவனின் மௌனத்தை சம்மதமாக எடுத்துக்கொண்டு, நீ இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாயா? இந்த கேள்விக்கு நீ சரியாக பதில் சொல்லிவிட்டால் ஒருவர் பாக்கி இல்லாமல் அனைவரையும் நான் விட்டுவிடுவேன். உன் பதில் எனக்கு பிடிக்கவில்லை என்றால் என்று இழுத்தபடி அவனை நக்கலாக பார்த்தாள். அதுவரை அமைதியாய் அவளை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த வியன், அவர்களை கொல்வதிலிருந்து நான் உன்னை காப்பாற்ற விரும்புகிறேன் என்றான் மென்மையான குரலில் அமைதியாக. வியனின் பதிலில் உகந்திகாவின் கண்கள் பனிப்பாறை போல இறுகின. கன்னத்தினோரம் நரம்பு படபடவென்று துடிக்க மீண்டும் தன் விரல்களை சொடுக்கினாள். சொடுக்கிட்ட மறுகணம் வியனின் உடல் இடப்புறமும் வலப்புறமுமாக தூக்கி எறியப்பட்டது. அந்த அரங்கிலிருந்த தூண்களில் மாறி மாறி அவனது உடல் அடித்து துவைக்கப்பட்டது. அந்த தாக்குதலை தடுக்கவும் எதிர்க்கவும் திராணி இல்லாமல் போனதா அல்லது மனம் இல்லாமல் போனதா என்று அறிந்து கொள்ள முடியாமல் கிழிந்து போன நாராக அவளின் கண்முன்னே மீண்டும் அவனது உடல் அந்தரத்தில் வந்து நின்றது. அந்த நிலையிலும் அவனது கண்கள் அவளை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தன. அவளை பார்த்த அவனின் கண்களில் கோபம் இல்லை, வெறுப்பு இல்லை, மாறாக அதீத பாசமும் பரிவும் மட்டுமே தான் இருந்தன. வியனின் மென்மையான பார்வை உகந்திகாவின் உள்ளே ஏதோ செய்ய பல்லை கடித்தவாறு தலையை குனி என்று ஆங்காரமாய் கட்டளையிட்டாள். பெற்ற குழந்தை தன்னை திட்டுவதை பார்க்கும் தாயைப் போல அதையும் கனிவுடன் பார்த்து கொண்டிருந்த அவனின் இந்த திடீர் மாற்றத்தின் காரணம் உகந்திகாவிற்கு புரியவில்லை. ஒருவேளை என்னை வெல்ல முடியாது என்று மீண்டும் காதல் நாடகம் ஆட திட்டம் போடுகிறானோ? அந்த எண்ணம் தலை தூக்கிய மறுவினாடி ஒரு கூடை தணலை அவளின் முகத்தில் தூக்கி வீசியது போல அவளது உள்ளம் பதறியது. நான் தானே உனக்கு துரோகம் செய்தேன் என்று நினைக்கிறாய்? எனக்கு என்ன தண்டனை வேண்டுமென்றாலும் கொடு, மற்றவர்களையும் உன் தந்தையும் விட்டுவிடு. வியனின் குரல் கெஞ்சியது. வியனின் வார்த்தைகளை கேட்ட உகந்திகாவின் சிரிப்பு மேலும் விரிந்தது. ம், இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாயா? அவனின் பதிலுக்கு காத்திராமல் மீண்டும் ஒருமுறை சொடுக்கிட ஆயிரம் ஆயிரம் அக்னி கணைகள் மேடையில் இருந்த மற்றவர்கள் மேல் சரமாரியாய் பாய கண்ணிமைக்கும் நொடியில் அந்த கணையின் தாக்குதல் பட்டவர்கள் அனைவரும் மாண்டு விழுந்தனர். தயவு செய்து நிறுத்து. வியனின் குரல் தழுதழுத்தது. நிறுத்துவதா? நான் நிறுத்த வேண்டுமா என்று அவள் கேட்ட மறுகணம் மீண்டும் ஒருமுறை அக்னி கணைகள் சரமாரியாக மழையென பொழியத் தொடங்கியது. ஒருவித திருப்தியுடன் அவனை நோக்கி, என்ன வலிக்கிறதா? சொல், வலிக்கிறதா? வலிக்கிறது என்று சொல், சொல்! ஆங்காரமாய் எழும்பியது அவளது குரல். உகந்திகா! குரல் குலைய அவளை அழைத்தான் வியன். அவளை அழைத்தவுடன் எங்கிருந்து வந்தது என்று தெரியாமல் ஒரு ஆவேசம் அவளின் உடலில் புகுந்தது. என் பெயரைச் சொல்லி கூப்பிடாதே! அந்த அரங்கமே நடுநடுங்கி பொடிபட அவளது குரல் ஓங்கி ஒலித்தது. என்ன தைரியம் அவனுக்கு! செய்வதெல்லாம் செய்துவிட்டு எதுவுமே நடவாதது போல என் பெயரை அழைக்க என்ன துணிச்சல் அவனுக்கு! மனம் எரிமலையாய் குமுறியது. அவனின் அந்த அழைப்பில் அடிமனதில் போட்டு தகனம் செய்துவிட்ட பழைய ஞாபகங்கள் மீண்டும் உயிர் பெற ஒரு கணம் தடுமாறித்தான் போனாள் அவள். கண்களை இறுக மூடி ஒரு கணம் அந்த சித்திரவதை அறையில் அவன் கூறிய வார்த்தைகளை தனக்குத்தானே நினைவூட்ட அவனது பச்சை துரோகத்தில் உடலும் மனமும் பதைபதைத்தது. அந்த பச்சை ரணத்தில் அவனது பாச அழைப்பு எரிதனலை தூக்கி வீசி அவளை வெறுப்பின் விளிம்பிற்கே தள்ளிவிட்டது. நிம்மதியாய் சாக வேண்டாம் என்று எண்ணிவிட்டான் போல மனதில் கருவியபடி நன்றாகப் பார் என்று அவனுக்கு ஆணையிட்டு விட்டு அவளது பாதத்தால் அவளின் தந்தையின் மார்பில் ஓங்கி மிதித்தாள். இடி போல விழுந்த அந்த அடியில் சுக்கிரனின் உடல் வலிப்பு வந்தது போல நாலாபுறமும் இழுக்கத் தொடங்கியது. சில வினாடிகளில் கண், காது, மூக்கு, வாய் என்று அனைத்திலிருந்தும் ரத்தம் ஆறாய் பெருக்கெடுத்து ஓட கணநேர போராட்டத்திற்கு பின் சுக்கிரனின் உயிர் அவரின் உடலை விட்டு பிரிந்தது. அந்த ஒரே ஒரு கணம் வியனின் கண்கள் இறுக மூடின. மீண்டும் கண்களை திறந்தவனின் கண்கள் பனித்திருந்தன. அந்தோ பரிதாபம்! இப்பொழுது எப்படி இருக்கிறது? உன் ஆஸ்தான குருவும் உன் ஒரே ஒரு உறவையும் இழந்தபோது உனக்கு எப்படி இருக்கிறது என்றாள் பொய்ப்பரிவுடனே. என்னை கொல்ல வேண்டும் என்று உன் கைகள் துடிக்கவில்லை? போலியான ஆச்சரியத்தில் அவளது புருவங்கள் வளைந்தன. வியனின் முகத்தில் விவரிக்க முடியாத ஒரு வலி தோன்றியது. கண்களில் கண்ணீர் பெருக, உதடு துடிதுடிக்க அவருக்கு இந்த முடிவு ஏற்பட்டது நியாயம். ஆனால் நீ அப்படி அல்ல. நீ அவரை போன்றவள் இல்லை. இந்த கோபம், இந்த வெறுப்பு எதுவுமே என் உகந்திகாவினுடையதல்ல. என்னை கொல்வதால் உனக்கு இந்த வெறுப்பு குறையும் என்றால் என்னை கொல். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் என்னை கொல். அதற்கு நான் சித்தமாகத்தான் இருக்கிறேன். ஆனால் மற்றவர்களைக் கொன்று நீ தீய சக்தியாக மாறிவிடாதே. இந்த உலகில் நல்லவர்களும் இருக்கிறார்கள், அப்பாவி மக்களும் இருக்கிறார்கள், ஒன்றுமறியாத பிஞ்சு குழந்தைகளும் இருக்கிறார்கள். கெஞ்சி கூத்தாடியது அவனது ஆழ்ந்த குரல். நல்லவர்களா? அப்பாவி மக்களா? யார் யார் அவர்கள்? எங்கே எங்கே? இதுவரை நான் பார்த்ததே இல்லையே. அவர்கள் எங்கிருக்கிறார்கள்? ஏளனமாய் வளைந்த அவளது உதடுகள் நிமிடத்தில் ஆத்திரத்தில் துடிதுடித்தது. நல்லவர்களாம் நல்லவர்கள். என்னை அணு அணுவாய் சித்திரவதை செய்யும் போது எங்கே போனார்கள் அந்த நல்லவர்கள்? ஏன் ஒருவர் கூட என்னை காப்பாற்ற வரவில்லை? ஒரு தவறுமே செய்யாத என்னை சிறையில் அடைத்த போது எங்கே போயிருந்தார்கள் அந்த நல்லவர்கள்? கூட இருந்தவர்களே என் முதுகில் குத்திய போது எங்கே போயிருந்தார்கள் அந்த அப்பாவி மக்கள்? வேதனையும் வெறுப்புமாய் அவளது வார்த்தைகள் ஈட்டிகளாய் அவனை துளைத்தன. நான் தீய சக்தியா? நானா நானா? தன் மீதான ஏமாற்றமும் முழுதாய் அவன் மேலேயே கோபமாய்ப்பாய, நான் இந்த நிலைமைக்கு வருவதற்கு யார் காரணம்? உன் ஆசான் தானே. நீ பெரிதாய் மதிக்கும் இந்த பெரியவர்கள் தானே. நீ நீயும் தானே. மிதமிஞ்சிய கொந்தளிப்பில் அவளது குரல் உடைந்து அழுதது. வலி மரத்துப் போய்விட்டது என்று நினைத்தாலே எத்தனை பெரிய தவறு. இன்றும் அதே வலி அதைவிட பன்மடங்கு பெரியதாய் அவளை ஏன் வாட்டி எடுக்கிறது? இந்த வலியிலிருந்து அவளுக்கு விடுதலையே இல்லையா? மனம் ஓலமிட செவ்வானமாய் சிவந்த அவளது கண்கள் அருவருத்த உணர்வோடு அவனை நோக்கி, அன்று என்ன சொன்னாய் என்று உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? எனக்கு பசுமரத்தாணி போல தெள்ளத் தெளிவாய் ஒரு வார்த்தை கூட பிசகாமல் ஞாபகம் இருக்கிறது. எப்படியெல்லாம் என்னை அசிங்கப்படுத்தினாய். என்னை அசிங்கப்படுத்தியிருந்தால் கூட என்னால் உன்னை மன்னித்திருக்க முடியும். ஆனால் நீ அசிங்கப்படுத்தியது என் உயிருக்கு மேலான உன் மீதான காதலை அல்லவா? அதை ஒருபோதும் என்னால் மன்னிக்கவே முடியாது.
எப்படி உன்னால் முடிந்தது? எப்படி? என் உயிர் வேண்டுமென்று நீ கேட்டிருந்தால் கூட தங்கத்தட்டில் வைத்துக் கொடுத்திருப்பேனே. என் சக்தி வேண்டுமென்றால் கொடுத்திருக்க மாட்டேனா? ஆனால் நீ என்ன செய்தாய்? ஒரு கோழை போல என் காதலை உன் கருவியாக அல்லவா பயன்படுத்திக் கொண்டாய்? ஏன் ஏன் உன்னை பார்க்கும்போது எனக்கு என்னை நினைத்தாலே அருவருப்பும் அசிங்கமுமாய் தோன்றுகிறது. இப்படிப்பட்டவனையா உயிருக்கு உயிராக காதலித்தோம் என்று என்னையே எனக்கு வெறுக்கத் தோன்றுகிறது. கோபமும் வலியும் நிராசையுமாய் அவளது குரல் நடுநடுங்கியது. பட்ட வலியின் வேதனை கண்களை மறக்க வைத்ததோ என்னவோ, அந்த வேதனையிலும் அவளது விழியிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வழியவில்லை. அவளின் வேதனையை தாங்க மாட்டாமல் வியனின் முகம் கசங்கியது. அவனது முகத்தில் தெரிந்த வலியை துச்சமாக உதறித் தள்ளிவிட்டு, அடுத்து நான் என்ன செய்யப் போகிறேன் தெரியுமா? சவாலாக அவனை பார்த்தாள். உன்னை கொன்ற பிறகு ஈரேழு உலகத்தையும் அதில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் தீக்கிரையாக்குவேன். மொத்தமாய் என் கண்முன்னே அவை பொசுங்கும் அழகை ரசித்த பின்னர் நானே ஒரு புது உலகம் அமைப்பேன். என்ன, எப்படி என் திட்டம்? என் உலகம், என் காலடியில் ஒரு உலகம். ஏமாற்றம், துரோகம், பாசம், அன்பு எதுவும் இல்லாத ஒரு உலகம் என்று இடியென முழங்கினாள். இப்பொழுது என்ன செய்யப் போகிறாய் என்று கேட்பது போல அவனை நேருக்கு நேராக பார்த்தாள் அவள். கண்களில் ஏக்கத்தோடு தன்னை பார்த்து கொண்டிருந்தவனை கண்டு அவளுக்கு பைத்தியம் பிடித்துவிடும் போல் இருந்தது. பார்ப்பதை முதலில் நிறுத்து, ஆங்காரமாய் கத்தினாள். அவளை அவன் பார்த்த விதம் அவளை ஏதோ செய்தது. அவனின் பார்வை, வார்த்தை, காதல் அனைத்தும் பொய் என்று தெரிந்த பின்னும் அவளை அவன் பார்த்த விதம் இன்றும் அவளை தடுமாற செய்தது. இப்பொழுது என்னை பார்ப்பதை நிறுத்தப் போகிறாயா இல்லையா என்றவரை கோபத்தை அடக்கியபடி அவனுக்கு கட்டளையிட்டாள் உகந்திகா. அவளின் ஆணைக்கு அவன் கட்டுப்படவும் இல்லை, கண்களை மூடவும் இல்லை. பல்லை நரநரவென்று கடித்தபடி கோபத்தை அடக்க எண்ணியவளின் முயற்சி தோல்வியில்தான் முடிந்தது. விண்ணும் மண்ணும் நடுநடுங்க அடிவயிற்றிலிருந்து கத்தினாள். அவளின் கத்தல் அடங்கிய அதே சமயம் கண்களை பறிக்கும் ஒரு மின்னல் ஒளி சடார் என்று தோன்றி வியனின் இரு கண்களிலும் ஈட்டி போல இறங்கியது. ஆ என்று ஒரு சிறு முனங்களைத் தவிர அவனிடமிருந்து வேறு எந்த சத்தமும் வரவில்லை. கண்களிலிருந்து ரத்தம் அருவி அருவியாய் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியது. கிழிந்த நாராய் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அவனது இற்றுப்போன உடல் தொப்பென்று தரையின் மேல் விழுந்தது. ஒரு கணம் அவன் விழுந்ததை வெறித்து நோக்கிய உகந்திகா வெற்றுக்குரலில், உன்னை குருடாக்கியதால் உன் தண்டனையின் அளவை குறைக்கிறேன். உனக்கு உயிர்ப்பிச்சை அளிக்கிறேன். உனக்கு மட்டும்தான். காலம் முழுவதும் என் அடிமையாக இருந்து விட்டு போ என்று அன்று அவன் கூறிய வார்த்தைகளை இன்று அவனுக்கே திருப்பி படித்தாள் உகந்திகா. நீதானே அழமாட்டாய், உன் மக்கள் கதறுவார்கள் தானே, அவர்களின் மரண ஓலத்தை நன்றாக கேள் என்று வன்மத்தோடு கூறிவிட்டு வானத்தின் மையத்திற்கு பறந்து சென்றாள். கண்களை மூடி சில வினாடிகள் தியானித்தவளின் கையில் ஒரு சூரியனின் பிரகாசத்திற்கும் வெப்பத்திற்கும் ஈடு கொடுக்கும் வகையில் ஒரு நெருப்பு பந்து தோன்றியது. அந்த பந்து எந்த பக்கத்தில் விழுந்தாலும் அதில் இருந்து தப்பிப்பது என்பது நடவாத காரியம். அந்த நெருப்பு குமிழியை கண்டதிலேயே மயங்கி விழுந்தனர் பலர். ஒருவித அமைதியுடன் அந்த பந்தை அவளின் இடப்புறமாக தூக்கி எறிய கையசைக்கத்தான் செய்தாள். ஆனால் சில அடிகளே நகர்ந்த அந்த பந்து அதன் இலக்கை நோக்கி அடையும் முன்னரே ஒளியிழந்து காற்றிலே கரியும் கற்பூரம் போல ஒன்றுமில்லாமல் போனது. என்ன திண்ணக்கம் என்று மீண்டும் ஒரு பந்தை அவள் உருவாக்குவதற்கு முன்னர் அவளின் அருகே இன்னொரு உருவமும் அந்த விண்ணில் அவளுடன் கலந்தது.
அது யார் என்று கணிப்பதற்கு உகந்திகாவிற்கு சில கணங்கள் கூட தேவைப்படவில்லை. ஆனால் எப்படி? கண் இழந்த பின்னும் சரியாக எப்படி அவளை அவன் அடைந்தான் என்று அவள் அறியாள். வினாடியில் திகைத்திருந்த அவளது இடையை தன்னோடு இழுத்து இருக்க ஈருடல் ஓருயிராக அணைத்தவனின் இதழில் அழகிய புன்னகை தவள அவளது காதருகே குனிந்து, நீயா அல்லது இந்த உலகமா என்ற ஒரு கேள்வி வந்தால் கண்டிப்பா என் தேர்வு நீ மட்டும்தான் என்றான் குரல் கரகரக்க. வியனின் வார்த்தைகள் முடியும் அதே தருணம் ஒரு நீலச்சுடர் அவர்கள் இருவரையும் சூழ்ந்து கொண்டது. கண் சிமிட்டும் அந்த நேரத்தில் பிணைந்திருந்த அந்த இரு உடல்களும் தீப்பிழம்பாக மாறி அந்த தீயில் ஒன்றாக ஐக்கியமாயின. அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் ஒரே தடயமாக ஒன்றுடன் ஒன்று கலந்த சாம்பலை மட்டும் காற்றோடு காற்றாக கலந்துவிட்டு சென்றனர் அந்த இருவர்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.